Tubetamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை ரஷ்யாவிற்கு வரும்படி ரஷ்யா அழைப்பு. எதிர்வரும் மே மாதம் 9ஆம் திகதி அவருடைய வரவிற்கான நாள் குறிக்கப்பட்டு இருப்பதாக ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவை அடியொற்றி ரஷ்யாவினுடைய செய்தி ஸ்தாபனமாகிய இன்டர்ஃபெக்ஸ் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. அதுபோலவே ரஷ்ய அதிபர் புட்டினும் அமெரிக்காவிற்கு வரவேற்கப்படுகின்றார் என்று அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. புட்டின் வருகின்ற பொழுது அவரோடு கூடவே சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பின்னும் வருகின்றார். இந்த இருவருடனும் அமெரிக்கா பேச்சுக்களை நடத்தப் போகின்றது என்பது அடுத்த சுவாரஸ்யமான செய்தியாகும். இந்த சந்திப்பில் ஐரோப்பிய தலைவர்கள் இல்லாமல் உலகத்தின் முதன்மையை அமெரிக்கா எடுத்து பேசுவது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை இந்த பேச்சுவார்த்தை ஏற்படுத்தி இருப்பதை மறுக்க முடியவில்லை. ஐரோப்பிய தலைவர்களுடைய விமர்சனத்தினுடைய தொடர்ந்தேர்ச்சியான சிக்கலாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் 1.5 மணி நேரம் பேசியதன் பின்னதாக இந்த இருதரப்பு அழைப்புகளை விடுத்திருக்கின்றார்கள். எதிர்வரும் 24ஆம் திகதி மாசி மாதம் உக்ரைன் ரஷ்ய போரினுடைய மூன்றாவது ஆண்டு முடிவடைகின்றது. இந்த தருணம் இரு தலைவர்களும் சந்திப்பார்களா என்பதும் இதிலிருந்து யுத்த நிறுத்தம் ஆரம்பிக்குமா என்பதும் ஆவலை தூண்டும் ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அதேவேளை ரஷ்யாவிற்கு மேலும் பல முதன்மையை வழங்குகின்றது அமெரிக்கா. மத்திய கிழக்கு பிரச்சனையில் இனிமேல் கதாநாயகனாக சவுதி அரேபியா வரப்போவது போன்ற தோற்றப்பாட்டை ஏற்படுத்தி சவுதி அரேபியாவை சந்திப்பதற்கு அமெரிக்கா செல்ல இருக்கின்றது. அத்துடன் கூடவே ரஷ்யாவையும் அழைத்து செல்வதாக பேசப்பட்டிருக்கின்றது. உலகத்தின் முக்கியமான ஒரு சக்தியாக இருக்கின்ற சவுதி அரேபியா அமெரிக்கா ரஷ்யாவுடன் இணைந்து பேசுவதை வரவேற்று இரு நாடுகளுக்கும் அழைப்பையும் விடுத்திருக்கின்றது. உக்ரைன் இழந்த நிலங்களை பெற முடியாது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய தீர்வு திட்டத்தினுடைய ரகசியங்களை உலகமன்றில் இன்னமும் வெளியிடவும் இல்லை. மேலும் பொருளாதார தடைகள் வருகின்றது. அமெரிக்காவினுடைய பொதுத்துறைக்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகளில் பெருந்தொகையான பணத்தை வெட்டும்படி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்கின்றார். இதற்கு அமெரிக்காவினுடைய மாநில நீதிபதி தற்காலிக தடை விதித்து இப்பொழுது தடையை விலத்தி பச்சை விளக்கையும் போட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய பொதுத்துறையில் இருக்கின்ற ஊழியர்கள் 8 மாத கால சம்பளத்துடன் வேலையை விட்டு விலகி சென்று விட வேண்டும் என்றும் இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்கள் என்றும் அமெரிக்க அதிபர் கூறியிருக்கின்றார். இது முன்னர் அமெரிக்க அதிபரினுடைய நண்பராகிய ஈலன் மஸ்க் தன்னுடைய ட்விட்டர் தளத்தை எடுத்தவுடன் அங்கிருக்கும் பணியாளர்களுக்கு வழங்கிய சலுகை 8 மாதங்களுக்கான சம்பளத்துடன் வேலையை விட்டு விலகிவிட வேண்டும் என்பது. அதேதான் இப்பொழுது அமெரிக்காவும் அறிவித்திருக்கின்றது. அரசு அறிவிப்பாக வந்திருக்கின்றது. அரசு துறையில் இருந்து வீணாக கதிரைகளுக்கு பாரமாக குப்பை கொட்டுபவர்கள் வேலையை விட்டு செல்லுங்கள், ஏனென்றால் அரசு துறையை மேலும் கூர்மைப்படுத்த வேண்டி இருக்கின்றது. செயற்கை நுண்ணறிவு கருவிகள் வருகின்ற இடத்தில் அரசு துறையில் மனிதர்கள் குந்தி இருக்க வேண்டிய தேவையில்லை என்பதனால் இவர்களை வீடுகளுக்கு அனுப்புவதற்கான முயற்சி ஆரம்பித்து விட்டது. 2 மில்லியன் பேர், 20 லட்சம் பேர் வேலை இழந்து வீடுகளுக்கு சென்றேயாக வேண்டும். செல்ல மறுத்தால் வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் 65,000 பேர் வேலைகளை விட்டு ஓட மறுத்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் மறுப்பதனால் இந்த பிரச்சனையை வெல்லவும் முடியாது. இதனால் அமெரிக்காவினுடைய அரச பணியாளர்களில் 3% பாதிக்கப்பட போகின்றார்கள். இந்த பாதிப்பானது அரச படைத்துறை, தபால் திணைக்களம், தேசிய பாதுகாப்பு பணி என்பவற்றிற்கு பொருந்தி வராது. ஊழல் இல்லாமல் செயற்பட முடியாமை, கைலஞ்சம் வாங்காமல் செயற்பட முடியாத நிலையில் இருப்பவர்கள் இனி இத்தகைய பதவிகளில் இருப்பதற்கு எந்த விதமான முகாந்திரமும் கிடையாது. உடனடியாக வீட்டிற்கு செல்லுங்கள் என்பதுதான் லஞ்சம் ஊழலில் காலம் கடத்துவோருக்கான எச்சரிக்கையாக இருக்கின்றது. இந்த நிலை இனி உலக நாடுகளில் பரவுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே பொதுத்துறை ஊழியர்களுக்கு இதற்கான மின்னஞ்சல்கள் அனுப்பப்பட்டுவிட்டன. இது வெள்ளை சட்டை அணிந்து அரச காரியாலயங்களில் ஓய்வூதியம் பெறும் வரை இருந்து விடலாம் என்று நினைத்து இன்று படித்துக் கொண்டு இருப்பவர்களுக்கு விடப்பட்டிருக்கின்ற ஒரு சவாலாகும். எனவே கல்வியில் மாற்றத்தை ஏற்படுத்தி யுனிக்கான ஒரு புதிய முறையில் முயற்சி எடுக்காவிட்டால் இந்த பொருளாதார உலகில் நின்று பிடிக்க முடியாது. வெறுமனே அரச உத்தியோகங்களில் காலம் கடத்தலாம் என்கின்ற காலம் முடிவடைவதனுடைய அடையாளமாக இது இருக்கின்றது. உத்தியோகம் பெறுவதற்கான ஒயிட் காலர் ஜாப் என்பது இனி பகல் கனவாக மாறப்போகின்றது. மேலும் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் அரச ஊழியர்களுக்கு அப்படியே காலம் கடத்தி ஓய்வூதியம் பெறும் வரை அவர்கள் அந்த பணிகளில் இருப்பார்கள் என்ற கியாரண்டி கிடையாது. எந்த நேரமும் அவர்கள் வெளியேற்றப்படலாம். ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்வதற்கும் அரசாங்கத்தில் வேலை செய்வதற்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என்று அவர் கூறியிருக்கின்றார். டென்மார்க் நாட்டில் வேலைகளுக்கு கியாரண்டி இல்லை, ஆனால் பல துறைகளில் வேலை இருக்கின்றது என்று முன்னாள் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் ஆனஸ்போக் ராஸ்முசன் கூறியது இங்கு குறிப்பிடத்தக்கது. பொதுத்துறை செலவை மீதம் பிடிப்பதற்கு ஈலன் மஸ்க் தலைமையிலாகிய DOGS அமைப்பு கடும் பணிகளை முன்னெடுக்க தொடங்கி இருக்கின்றது. ஏற்கனவே கல்வி உளவு துறைகளில் பணவெட்டு ஆரம்பித்து விட்டது. அமெரிக்காவினுடைய செலவை குறைப்பதற்கான வேலைகள் துரித கதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதை தவிர பணத்தை வீணாக செலவிட்டுக் கொண்டிருக்கின்ற இடங்கள் நீக்கப்பட இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அத்தகைய பணிகளுக்கு மூடு விழா. இதேவேளை ஈலன் மஸ்கினுடைய நிறுவனம் நாசா விண்வெளி கழகத்தையும் நெருங்கிக் கொண்டு இருப்பதாக அதனுடைய இப்போதைய தலைவர் ஜெனட் பெட்டோ தெரிவிக்கின்றார். நாசா விண்வெளியில் உயிரினங்கள் இருக்கின்றதா என்று தொடர்ந்து தேடிக்கொண்டிருக்க முடியாது, அதற்கு பணத்தை வழங்கி கொண்டிருக்க முடியாது. நாசாவினுடைய மிக முக்கியமான திட்டங்கள் எல்லாம் கைவிடப்பட்டு பணம் மீத பிடிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கின்றது. சந்திர மண்டலத்திற்கு மனிதனை அனுப்புவதாக நாசா கூறியிருந்தது. ஆனால் ஈலன் மஸ்கினுடைய ஸ்பேஸ் எக்ஸ் சந்திர மண்டலத்திற்கு உல்லாச பயணிகளை அனுப்புவதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றது. இதற்காக நாசாவிற்கு $15 பில்லியன் வழங்கியும் இருக்கின்றது. எனவே நாசா தான் தனியான பணிகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாமலே போவதனால் நாசாவில் மீதம் பிடித்தல் வரப்போகின்றது. பல பணியாளர்கள் வீடுகளுக்கு செல்ல வேண்டி வரப்போகின்றது. பல பணிகள் நிறுத்தப்படவும் போகின்றது. மற்ற நிறுவனங்களுக்கும் நாசாவிற்கும் என்ன வேறுபாடு? தராசில் போட்டு நிறுத்து பார்த்து நாசாவிலும் பணி நீக்கம் நடைபெறப் போகின்றது. டொனால்ட் ட்ரம்பும் ஈலன் மஸ்கும் செவ்வாய்க்கு யாத்திரை அனுப்புவதில் கூடுதலான கவனம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இப்படி அமெரிக்காவில் நடைபெறுகின்ற இந்த சீர்திருத்தங்கள் எல்லாம் ஒரு நிறுவனமானது பணத்தை ஒதுக்கினால் ஒதுக்கிய பணத்தை விட அதிக வருமானத்தை தருகின்ற நிறுவனமாக இருந்தால் அது தொடர்ந்து இயங்கலாம். கை நஷ்டத்தில் இயங்குகின்ற நிறுவனங்களை வைத்திருக்க வேண்டிய தேவை இல்லை என்பது அதனுடைய கருத்தாகும். ஆகவே மிக இறுக்கமான சட்டங்களினால் பொருளாதார மீதம் பிடித்தல் அமெரிக்காவில் வருகின்ற பொழுது அதே நிலை ஐரோப்பாவிற்கும் வரும், அதே நிலை ஆசியாவிற்கும் வரும். 21ஆம் நூற்றாண்டு உண்மையான உற்பத்தி இல்லாமல் பணிகளிலிருந்து சம்பளம் வாங்கி கொண்டு அதன் பக்கமாக லஞ்சமும் வாங்கி கொண்டு வாழ்க்கையை கொண்டோடலாம் என்கின்ற பழைய கலாச்சாரம் நிறைவடைந்து புதியதொரு கலாச்சாரத்தை நோக்கி உலக பொருளாதாரம் திசை திரும்ப போவதனுடைய அடையாள சமிக்ஞைகளாக இவை உள்ளது. லஞ்சம் வாங்குவோர், நிர்வாகத்திற்கு வந்து படுத்து உறங்குவோர், தங்களுடைய கடமையை செய்யாதவர்களுக்கான தூரத்து இடிமுழக்கம் அமெரிக்காவில் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.